யானா
யானை இங்கேயே வந்திருக்காங்க. தனிப்பட்ட முறையிலையோ அல்லது ஒரு அரசாங்கமோ அறிவிச்சதன் அடிப்படையில் இப்படி இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு
ஆமா இருக்கின்றார்கள்.
ராசன் எடுத்து போட்டார். நாங்க இப்ப
மேடம் விற்கிற இடமா?
ஓ சும்மா இந்த இடத்துல கோவில் வரும், சின்ன கோவில் வரும்.
இருநூறு இருக்கா? நல்லா வேலை ஏலப்பாலோட பிள்ளையார் கோயில் ஒன்று சுட்டப்படி இருக்கு. களி நீட்டாக விட்டுருக்கு. இப்போ அதில் உள்ளுக்கு போயில மாங்குளத்தால முல்லைத்தீவு போகிற ரோட்டில் கிடக்கு இந்த வடிவான கோயில். சின்ன கோயிலான நல்ல இதாக இருக்கு.
அது எவ்வளவு சுத்தி கட்டி அங்கேயும் அப்படிதான் இங்க வித்துட்டாலும் சொந்த பக்கம் போட்டு காட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டு.
மெயின் ரோட்டோடய இருக்கேனே.
சாமியை வெளியே எடுத்து கொஞ்ச தூரம் நகர்ந்த
ஆ முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் ஒட்டி சுட்டான் தாண்டோடீஸ்வரர் கோயில் நேர இருக்கு. உங்களை போனால் முல்லைத்தீவு அதே மாதிரி இருக்கணே நல்லா இருக்கு.
இது இப்படியே போன வேண்டாம், புதுக்குடி போகணும்.
நேரவா?
நேராக போனால் புதுக்குடி. இதுக்குள்ளே தான் நிறைய கேம்ப். நாங்கள் இடையில வந்து கேம்ப் எடுத்த ஞாபகம் இருக்கா?
ஓ
இது வழியாக இருக்கும். இதுக்குள்ளேயே ஒரு கேம்ப் ஒன்று இருக்கு.
இது இருக்கிறாங்க.
அதுக்கு அங்கால போனால் நெடுங்கேணி, அதுலேயே ஒரு கேம்ப்.
ஒட்டி சுட்டான் பாலத்தின் பாருங்க. மாங்கோட்டால முல்லைத்தீவு போய்க்கலாம். அடுத்த பாலம் இது நல்லா சேதம் அடைஞ்சிருக்கு. இங்கே மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு போயிருக்கு. இங்கே ஏதோ துப்புரவு ஆக்கிட்ட மாதிரி அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி கட்டி அரிச்சு
அந்த கோயில்
பாலம் அங்கே கட்டுறாங்க. நல்ல நாடு மாதிரி.
மாம்பழம் வந்து இங்கே நடந்து அதனால காட்டுக்குள்ள அந்த நம்பிக்கையோட போ.
ஆ வீட்டில் இருக்கிறாங்க.
இல்ல எடுத்துட்டு இப்ப இதுக்கு வந்துட்டேன். இங்க
இதுக்கு முதல் முறை வந்துக்க போல கண்ணே.
இந்த இடத்துக்கு வாய்ப்பு இல்லை, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை சும்மா லைட்டுகளை வாங்கி போட்டு விடுவோம்.
மனுஷனோட இருக்கிறாங்க
இல்லை அவ தனி, அவ கல்யாணம் கட்ட.
கட்ட இல்லையா?
ம் நல்ல வயசாயிடுச்சு அவ.
ம்
இதுல தெரியுமில்லம்மா.
யாரு ஆ
இங்கே என்ன பூவெல்லாம் பெருசாக போட்டு நான் எல்லாத்தையும் பேட்டியெல்லாம் எடுத்து
ஆ
தீபாவளி அப்புறம் வேற ஸ்கூல் இந்த ஸ்கூலில் ஓ ஏன் போட்டுறீங்களா நீ?
நாங்கள் அப்படி போகிறது இல்லை. அந்த அளவுக்கு போனால் வீடியோ.
ஆனால் அன்னைக்கு பண்ணலாம் அங்கே உள்ள பெட்டி எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த ஆமிக்காரன் அடிச்சு செத்து போன ஒரு பொடியன் அந்த இதில்
ஆ என்ன சொல்லுறீங்க? அவளை சொல்கிற இதான் பிடிக்கலாம் போல.
யாரு இல்லை இல்லை அவங்க போட்டிருந்தாங்க.
இங்கே
ஆனால் சொன்னாங்க இல்லை இல்லை அடிக்கலைன்னு சும்மா சொல்லியிருப்பாங்க. எடுத்து போடட்டும் இவன் விளங்குதா?
ம்
மஞ்சள் அடிச்சிருப்பாங்க, சும்மா சொல்லியிருப்பான். ஏனெண்டா பொறாமைன்னு சொல்லியிருப்பாங்க. முல்லைத்தீவை விட முள்ளிய விட இப்போ இதாக தான்
எனக்கு மஞ்சள் அடிச்சா அடிச்ச எடுக்கவே மாட்டாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரிவ்யூ கொடுப்பானா?
ஓ அதுலேயும் அதுலேயும்
ரிவ்யூக்குள்ளே நீங்கள் செட் பண்ணணும், அதுதான் முக்கியம். விளங்குதா?
என்னென்னு செட் பண்ணுறாங்க பிளர் பண்ணி
ஓ நீங்கள் என்ன இருக்கிறத பண்ணி இது பண்ணிக்கொண்டு காசு எடுக்கிறது இப்படிதான் வழி உண்டைக்கு. ஊமப்பா இது இல்லை. ஐயோ நான் காசு எடுக்க மாட்டேன்.
காசு கொடுக்குறாங்களா?
காசு கொடுக்குறாரு, காசு எடுக்கிறதுக்கு. ஓ நம்ம யூடியூப் வச்சிருக்கானே,
வச்சுக்கான் போல இருக்கு. நான் செக் பண்ணி பார்த்தேன். ஃபேஸ்புக்கில் மெனக்கட்ட போடுறான்.
ஷேர் பண்றானே யூடியூபை அப்படின்னா இப்போ இந்த மலைக்கு வந்த இதுகளை ஓட்டங்களை பார்த்து நிறைய பேருக்கு ஐடியா வரும்.
இல்லை இது முன்னத்துக்கு வந்துட்டேன்.
இல்லை முள்ளியவளை இதுதான் முள்ளியவளை மெயின் டவுனுக்கு வந்திருக்கோம்.
ஆ
இது நிறைய முஸ்லீம் அதான் எல்லாம் முஸ்லீம். அங்கே தான் கனகபுர முஸ்லீம் ஏரியா அங்கதான்.
ஆ.